வணக்கம் உறவுகள். இப்போ வந்து நாங்கள் கத்தரி நாட்ட போகிறோம். கத்தரி நாட்டுறதுக்கு எரு போடுற முறையை தான் நான் இதில் காட்ட போகிறேன். பாருங்கள், இங்கே மணல் பகுதி எங்களை பக்கம் எரு போட்டால் தான் நல்லா வரும். எரு ஃபுல்லாக போட்டு செய்கிறதுக்கு நம்மக்கிட்ட இப்போ எரு செடியான விலை, அதால் எங்களுக்கு வந்து ஃபுல்லாக போட்டு இயலாது. இப்போ நாங்கள் பாத்திக்கு பாத்தி போட போகிறோம். பாருங்கள் உறவுகள், மணலில் இந்த மாதிரி தான் வெட்டணும். பாத்தி மூணு அடிக்கு ஒரு பாத்தி வரணும். 3 அடிக்கு ஒரு பாத்தி கத்தரி வைக்கிறேன்னு சொன்னால். பாருங்க உறவுகள், இப்போ இந்த கத்தரி வைக்கிறேன்னு சொன்னால் 3 அடிக்கு 3 அடிக்கு மடு தூரமாக இருக்கணும். 3 அடி தூரத்தில் எரு இந்த மடு இருக்கணும். இப்போ எரு போடுறத வாங்க பார்ப்போம். எங்களுக்கு இப்படி பாத்தி பாத்தி எரு போடணும். என்ன எடுக்குது? பாருங்க, பாத்தி பாத்தி எரு போடணும். இது ஃபுல்லாக எல்லாத்துக்கும் போட்டால் நல்லம் பயிருக்கு. இப்போ எரு விலை தானே, எரு விலையால் நாங்கள் ஏற்றி வந்து தூரம் போய் ஏற்றி வந்து போடுறதால இப்படி தான் போடுற கட்டுது. இப்படி போட்டாலும் பிரச்சனை இல்லை. இருந்தால் நீங்கள் எவ்வளோ போடலாம். இந்த மாதிரி ஏறு போடணும். பாத்திக்கு பாத்தி போட்டு கத்தரியை வச்சா நல்லா வரும். பார்த்தீங்களா எவ்வளவுக்கும் ஒரு பேக்கு பிடிச்சிருக்கு, எவ்வளவு எரு போகுதுன்னு சொல்லி. சும்மா இல்லை பயிர் செய்யலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். இந்த மாதிரி தான், இந்த வகையாக தான் கத்தரி வைக்கிற. இப்படி மணலில் நாட்டுறேன்னு சொன்னால் எரு போட்டு பாருங்கள். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிரயோஜனமாக இருந்தால் பிரயோஜனமாக இருக்குமென்னு நான் நம்புகிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.